வணக்கம் எல்லாருக்கும். Shine Bright saree கலெக்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் விட்டுட்டோம். அஹ் இன்னைக்கு வந்து இப்போ சம்மர் ஆரம்பிக்கிறனால mal mul cotton sarees premium quality வந்து நம்ம இன்னைக்கு வந்து காட்ட போகிறோம். வெயிலுக்கு நல்லா இதமானது, ப்ரீமியம் குவாலிட்டி. நம்ம லோ ரேஞ்சு போட்டிருக்கோம். ஆனாலும் இன்னைக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஹை ரேஞ்சு ஒரு செவன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட்குள்ளே உள்ள சாரீஸ் வந்து இன்னைக்கு நம்ம வந்து காட்ட போகிறோம். உங்களுக்கு வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் லைன் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. அஹ் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இது mal mul cotton sarees. நல்ல ஒரு கிரீன் கலர். இது மேலே பார்த்தீங்கன்னா சின்ன பார்ட்ரு. நல்ல saree, ரொம்ப சாஃப்ட்டு. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துடும். நடுவில் பிளைனு, கீழே வந்து உங்களுக்கு இலை. இந்த பார்டர் பாருங்க, கீழே பெரிய பார்ட்ரு, மேலே வந்து குட்டி பார்ட்ரு. எல்லாமே வித்து பிளவுஸ் தான். உங்களுக்கு ஆறரை மீட்ரு இருக்கும். இது வந்து முந்தானை. முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். Saree வந்து எல்லாமே உங்களுக்கு ஆறரை மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் நீங்கள் கட் பண்ணாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீள அகலத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதுக்கு நாங்கள் கேரண்டி. கலர் சிங்க் ஆகாது. இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேரீயோட ரேட்டு எழுநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதெல்லாம் நீங்கள் வெளில போனீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எபோவா நிச்சயமாக வந்து பில் பே பில் பே பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் நம்மக்கிட்ட வெறும் எழுநூத்தி எண்பது ரூபா. இது இந்த ஒரு கலர் தான் இந்த டிசைன்ல அவைலபிள் இருக்கு. எல்லாமே ஒரு டிசைன், ஒரே ஒரு கலர். mal mul cotton saree இது. Saree தொடவே அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு. இது முந்தான.
இது பார்த்தீங்கன்னா சாரி வெந்தய கலரு ப்ளஸ் இந்த க்ரீன் கலர். இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ்க்கு வந்துடும். திரும்ப முந்தானை காட்டுறேன். இது முந்தானை, இது வந்து பிளவுஸ். இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். இந்த சரியோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா. இது வந்து ஆர்கானிக் காட்டன், நம்மளோட ஸ்பெஷல் ஆர்கானிக் காட்டன். என்னன்னா இது வந்து இயற்கை முறையில சாயம் ஏற்றப்பட்டிருக்கு. எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காதது. உங்களுக்கு வெயிலுக்கு வந்து இனிதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இச்சிங் ரேசஸ்லாம் வரும் ரொம்ப செட்டிங்னால. ஆனால் இந்த ஆர்கானிக் காட்டன் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ரேஷஸ்லாம் வர்றதுன்னு வராது, இச்சிங் இருக்காது. அந்த மாதிரியான ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இதை வந்து இயற்கை முறையில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா சாயம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இது ஃபுல்லாக உடம்பு, இந்த இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. இது வந்து ஆர்கானிக் காட்டன் சாரீஸ். இது ரேட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா. நம்ம கஸ்டமருக்காக நம்ம வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு சொல்லி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஃபரில். ஆர்கானிக் காட்டன் சரி. இந்த சரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் ஆர்கானிக் காட்டன் தான். இதுவும் ஆயிரத்தி எண்ணூறுபா. இந்த சரியும் ஆர்கானிக் காட்டன். இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறுபா ரேஞ்சு ப்ரைஸு.
வெயிலுக்கு ரேஷஸ் ரேஷஸ் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா நீங்கள் வெயில் காலத்துக்கு இந்த காட்டன் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கிறலாம். இதுவும் ஆர்கானிக் காட்டன் தான். ஆர்கானிக் காட்டன் சாரீஸ் எல்லாமே ஆயிரத்தி எண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதெல்லாம் ஆர்கானிக் காட்டன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சந்தேரி காட்டன். சாரி ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. இது முந்தான உங்களுக்கு, இது முந்தான, இது வந்து ப்ளவுஸ். இந்த முந்தியில பாருங்க ஃப்ளவர் டிசைன் எப்படி இருக்குன்னு, செம்மையா இருக்கு. இது ஃபுல்லா உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும் இந்த டிசைன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்ணூத்தி எழுவத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது மல்மல் காட்டன், ஃபுல்லா பால் மாடல். இது ஃபுல்லா சேரியோட உடம்புக்கு வந்துடும் பால். குட்டியா பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து முந்தானை, இது வந்து பிளவுஸ். இது மல்மல் காட்டன். இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து எண்ணூத்தி எழுவத்தஞ்சு ரூபா.
இது mal mul cotton, tie and dye model. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் பிளாக் கலர். இது தனியாக முந்தி கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. இந்த சேரீயோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றம்பது ரூபா. இது மல்மல் காட்டன். இது முந்தானை. இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். ப்ளவுஸ் இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்துடும். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் வந்து எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது மல்மல் காட்டன். இது வந்து சந்தேரி காட்டன். இது ஃபுல்லாக உடம்புக்கு வந்துடும். சின்னதாக ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க டபுள் சைடும். இது முந்தானை. இது பிளவுஸ். இந்த டிசைன் வந்து பிளவுஸ்க்கு. பிளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க கைக்கு. இதோட ரேட் எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சந்தேரி காட்டன்.
இதுவும் சந்தேரி காட்டன். இது ஃபுல்லாக உடம்புக்கு வந்துடும். லைட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு வெந்தய கலர். முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது முந்தானை லைட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க குட்டியா முந்தானை. இது வந்து பிளவுஸ். இதோட ரேட் எழுநூத்தி எண்பது ரூபா. உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கவனிச்சு கேட்டுக்குங்க. இது எழுநூத்தி எண்பது. ஒரு நல்ல Ramar green with mustard colour combination, blue colour. இது ஃபுல்லாக உடம்பு உங்களுக்கு இப்படி வந்துடும். இது முந்தானை, இது முந்தானை, இது ப்ளவுஸ், இது உடம்பு. இந்த சரி எழுநூத்தி எண்பது. சரி தொடவே அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. முந்தி எப்படி ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஸ்ட்ரைஃப்ல ப்ளவுஸும் அது மாதிரி நல்ல பால் ஷேப்ல குட்டி குட்டி பாலாக கொடுத்துருக்காங்க. வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கும் கட்டுறதுக்கு.
இது மல்மல் காட்டன், ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன். ஆட்டின் டைமண்ட் சேஃபு, ரெண்டு பக்கம் பார்டரு, சிம்பிளாக சேரீ உடம்பு ஃபுல்லாக பிளைனாகவும் பார்டருக்கு வந்து இந்த ஆட்டின் சேஃபும் ஸ்பேடு இது கொடுத்துருக்காங்க. இது இது வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வரும். முந்தானைக்கு இந்த மாதிரி வந்துடும். தென் இது வந்து ப்ளவுஸ். நீங்கள் ஒரு தடவை நம்மக்கிட்ட இந்த வாங்கி இந்த சாரீஸோட குவாலிட்டிலாம் பார்த்துட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான குவாலிட்டி நம்மக்கிட்ட. இந்த சேரீயோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா. சாண்டல் வித் பிளாக், சூப்பரான ஒரு காம்பினேஷன். சிம்பிளாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து வந்து சந்தேரி காட்டன்லேயும் சிம்பிளான பார்டர் வச்சது. உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு பிளைனாக வந்துடும். ரெண்டு சைடும் பார்டர் வந்துடும் இந்த மாதிரி பார்ட்ரு. இது வந்து உடம்பு, சாரி இது முந்தானை, இது வந்து பிளவுஸ். இது வந்து எழுநூத்தம்பது ரூபா. இதுவும் சந்தேரி காட்டன் தான். இதுவும் எழுநூத்தி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Khadi cotton saree. Khadi cotton saree இது கத்திரிப்பு கலர்.
இது ஃபுல்லாக உடம்பு. பார்டர் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, குட்டியா. இது வந்து முந்தானை. உங்களுக்கு ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங்கில் இதே மாதிரியே வந்துடும். இந்த சேரீயோட ரேட் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. Purple colour, full and full உங்களுக்கு சிறுத்தை. உடம்பு ஃபுல்லாக இந்த சிறுத்தை பிரிண்ட் வந்துடும். இது முந்தானை. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். முந்தானை வந்து ஸ்ட்ரைப் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட விலை எழுநூத்தம்பது ரூபா. மல்மல் காட்டன். சேரியே ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்ட்ரைப் மாடல். சரி, உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப் வந்துடும். கீழே பார்டருக்கு பாருங்க, கரை கொடுத்துருக்காங்களா பார்ட்ரு. இது ஃபுல்லாக இந்த ஸ்ட்ரைப் வந்து உடம்புக்கு ஃபுல்லாக வந்துடும். ப்ளவுஸும் முந்தானையும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸ். நல்லா இருக்குல்ல காம்பினேஷன், சூப்பராக இருக்கு. நல்லா தச்சு போட்டோம்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும், நீட் அண்ட் லுக்காக. இந்த சேரீயோட ப்ரைஸ் எழுநூற்றி எண்பது ரூபா. சேரீ எல்லாமே உங்களுக்கு ஆறரை மீட்டர் இருக்கும். லாஸ்ட் ஒன் இதே ஸ்ட்ரைப் மாடலில் மெரூன் கலர்.
இது முந்தான, இது பிளவுஸ். இதோட ரேட்டு எழுநூத்தி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இப்போ தான் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ஆஃபர்ஸ் வீடியோ அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்னும் இல்லாமல் நாங்கள் சில மூலிகைகள்லாம் வந்து எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த மூலிகைகளுக்கும் நாங்கள் வீடியோ இதில் தான் போடுவோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.